Very good morning friends. தூக்கம் வர்றதே கிடையாது இந்த 10 நாளாக. அது பாட்டுக்கு நடக்கும், இருந்தாலும் அது ஏதோ ஒரு பதட்டம் இருந்துகிட்ருக்கும். இப்போ வந்து இருக்கக்கூடிய ஒரு சின்ன சங்கடம் என்னென்னா, இந்த கண்மணின்னு வச்சுருக்கா என் பொண்ணு காயத்ரி வந்து கண்மணின்னு இதுக்கு பேர் வச்சுருக்கா. இந்த கண்மணி குட்டி போட்டிருக்கு இல்லையா, அது குழந்தைங்கள மாற்றி மாற்றி வைக்கிது. ஏன்னா மனித நடமாட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, இங்கே ஆளுங்க வந்துட்டு போயிட்டுருக்குறாங்கன்ட்டு அது இடம் மாற்றி மாற்றி ஒரு ஒரு ரூமாக மாற்றிட்டுருக்கு குட்டிங்களை. எனக்கு அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வீடு ஃபுல்லாக வேலை நடந்துகிட்ருக்கு. அப்போது அது குட்டிங்களை வச்சுக்கிட்டு அல்லாடுதே பாவம், அதுக்கு பயம் வருது, குட்டிங்களை பாதுகாக்கணுன்ட்டு இடத்த மாற்றி மாற்றி ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல கொண்டு போய் வைக்கிது, அதுங்களை பார்த்துக்குது. ஸோ இன்றைக்கி காலையில் நிலமை இதுதான், வேறு எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. ஒரு 10% ஒர்க்கு நடந்திருக்கு. ஸோ மீதி எல்லாம் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணணும். நான் சொன்னேன் இல்லையா, 3 டேஸில் நம்ம ஃபுல் ஒர்க்கு பண்ணுவோன்ட்டு. ஸோ கிரவுண்ட் ஒர்க் மாதிரி தான் இப்போ நடந்திருக்கு. இப்போ மீதி ஒர்க்கெல்லாம் பக்காவாக பண்ணி ஆகணும். இன்றைக்கி பொம்மைகள் எல்லாம் கீழே இறக்கி அடுக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானு. ஸோ உங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிங்க. வாசினியின் வர்ண Navaratri கோலாகலமாக நடக்கணும்னு நீங்கள் எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணுங்கள். இந்த வுட்டு பிளேட்ஸ் வந்து என்னோடய ஹிந்தி மிஸ்ஸு அவங்க கொடுத்தாங்க. அவங்களோட 5 7 படி அதோட பிளேட்ஸை வந்து அவங்க நிறைய பொம்மைகள் கொடுத்தாங்க. அதில் 1 2 தான் இப்போ பாதுகாப்பாக இருக்குது. கொஞ்சம் பழைய காலத்து பொம்மைகள். நாயுடு, வருஷா வருஷம் நீங்கள் தானே வந்து பண்ணுறீங்க? எத்தனை வருஷமா?
ஒரு 5-6 வருஷம்.
மாடியிலேருந்து அப்படியே 3 ஃப்ளோரும் பொம்மைகள் இறக்குறது அப்படின்னா அது ஒரு பெரிய டாஸ்க்கு. ஏன்னா நிறைய பொம்மைகள் இல்லையா, அதனால் அது வந்து பார்த்து பார்த்து இறக்கணும். அப்படியே மொத்தமாக குவிச்சு இறக்க முடியாது. பெரிய பொம்மைகள்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இறக்கணும். பெரிய டாஸ்க்கு. நாயுடு இன்னும் ஒருத்தர் கூட வந்திருக்காரு. நம்ம வீட்டில் 3 பசங்க இருக்காங்க. ஸோ 5 பேர் இந்த வேலையை பண்ணிகிட்ருக்காங்க. இந்த அஷ்டலக்ஷ்மிகளை பற்றி சொல்ல விரும்புகிறேன். எனக்கு இந்த மாதிரி மார்பு கச்சையோடு புடவை அணிவிக்கிற மாதிரி, வஸ்திரம் சாத்துற மாதிரி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த அஷ்டலக்ஷ்மி கேட்டு வாங்கினது. எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். முகமும் ரொம்ப அமைச்சலாக இருக்கிற அஷ்டலக்ஷ்மிகள் தான். இதில் பார்த்திங்கன்னா புடவையெல்லாம் அழகாக கட்டலாம், அழகாக அலங்காரம் பண்ணலாம்.
இங்கே கொஞ்சம் பொம்மை பார்க்குறீங்களா? இங்கே ஒரு கடல் மாதிரி இருக்கிறத பார்க்குறீங்களா? கடலா கடையா ரெண்டும் இல்லை, கோயில். அப்புறம் இங்கேயும் இப்போ ஃபில்லப் ஆகிடும். இன்னும் வர வேண்டியது இன்னும் இருக்குது. அசந்து போகுதா நாயுடுகாரு? அவர் பேர் என்ன? ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட நிலை இப்படி தான் இருக்குது. அத்திவரதர், ஆனால் கலரை மாற்றினோம். போன வருஷமே கலரை மாற்றிட்டோம். இவர் கலர்ஃபுல்லாக இருக்கார். தசாவதார பெருமாள். அப்புறம் இங்கே இப்படியே இருக்குது. பின்னாடியும் ஆஞ்சநேயர் உட்காந்துருக்காரு. நானே இந்த ட்விஸ்ட்டை எதிர்பார்க்கல. எப்படி இருக்குது? சிவன் காளி பக்கத்தில் வந்துட்டார். இந்த குட்டி, இந்த கிருஷ்ணர் ரொம்ப அழகாக இருப்பார். ஸோ இதுதான் நிலமை. இங்கே இது பிள்ளைக்குட்டியோடு இங்கே தான் இருக்குது. யார்? இவங்க தான் இங்கே கொண்டு வந்து பதுக்கி வச்சுருக்காங்க குட்டிங்களை. இடத்த மாற்றிட்டே இருக்குது. இந்த கிருஷ்ணர் ராதே கிருஷ்ணா, இந்த டான்ஸ் பண்ணுறது இதெல்லாம். இங்கே ராம்லல்லா பிள்ளையார். அப்புறம் நிறைய எங்கே திரும்பினாலும் கச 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 கசன்னு இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல. இந்த மாதிரி எங்கே திரும்பினாலும் படியை பார்த்தா எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. ஜாலியாக இருக்குது, ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருக்குது. இருக்கிற இடத்துக்குள்ளார துணியெல்லாம் காயப்பட்டுக்கிட்டு அப்புறம் மாடியிலேருந்து இப்படி திரும்பி பார்த்தா இப்படி எப்படி இருக்குது பாருங்களேன். லவ்லி இல்லை? இந்த மாதிரி ஃபீல் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஹாப்பி ஃபேஸாக இருக்கும். நான் வீட்டில் இருக்கிற நமக்கு திரும்பி பார்க்குற இடம்லாம் பொம்மைகள் இருந்தால் ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் இந்த இடம் பால்கனியாக இந்த வருஷம் வந்து இதுலேயும் நான் கொலுவை வைக்க போகிறேன். அதுதான் ஒரு பியூட்டி. இந்த போர்ஷன் இது வரைக்கும் 14 வருஷத்தில் கொலு இந்த பால்கனியில் வச்சது கிடையாது. இந்த வருஷம் நிறைய பொம்மைகள் இருக்கிறதுனால அந்த இடத்தையும் யூஸ் பண்ண போகிறேன். அந்த ஓப்பன் பால்கனியில் ஒன்றும் கிடையாது, அங்கே செடி தான் இருக்குது. பட் இந்த ஏரியாவை நான் யூஸ் பண்ண போகிறேன். இதா பிள்ளையார் ரூமை எம்டியாக இப்படி பார்த்துருக்கீங்களா? எப்போதும் பொம்மைகள் நிறைஞ்சி பார்த்துருப்பீங்க. இப்படி தான் முதல்ல இருந்தது. அப்புறம் இந்த இடம்லாம் சும்மா இருக்கே அப்படின்னு சேர்த்து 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 சேர்த்துக்கிட்டே இருக்கேன். இப்போ எவ்வளோ ஃப்ரீயாக இருக்கு பாருங்க, எவ்வளோ பெரிய ஏரியான்னு நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இந்த வழி நெடுக வச்சுருப்போம், நடக்கிறதுக்கே இடம் இல்லாமல்.
இப்போ பாருங்கள், அந்த க்ளீனிங் ஒர்க் நடக்குதுல்ல. ஸோ டஸ்டிங் இதெல்லாம் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பீங்கள்ல நாயுடுகாரு.
అక్కడ రావాలి.
ஸோ இப்போ வந்து க்ளீனிங் நடக்குது. சாம்பார் சாதம் அது தொடங்கப்பா. தயிர் சாதம், அப்பளம், உருளைக்கிழங்கு சிப்ஸு, அப்புறம் நாங்கள் நிதிஷ் கோவில்பட்டியிலேருந்து அனுப்பியிருக்கிறது தான் 2 பிளான்ட்டு.
தயிர் சாதம், வெறுந்தட்டு.
ஒன்று தாமரை, அல்லி ஹைப்ரிட்டு. 20 நாளில் பூக்கும்னு. Navaratri க்குள்ளார நம்ம லக்கு இருந்ததுன்னா பூக்கும். வந்து 2 நாள் ஆச்சு. நாங்கள் இப்போ தான் நடப்போகிறோம். எடுத்து வை.
ஓகே,
Vaasinipapa, உனக்கு நிறைய பூ வேணும்னா நீ என்ன பண்ணணும்?
பூக்க வைக்கணுமா?
நீ தான் ஏற்பாடு பண்ணிக்கணும். எங்கள் சக்தியால் அதெல்லாம் நடக்காது. உனக்கு பூ வேணும்னா நீ என்ன பண்ணிக்கணும்?
பூக்க வைக்கணுமா?
ஆமாம், அந்த பையன் வந்து ரொம்ப பேரன்போடு அனுப்புனது. இது என்னடா அது? அதுதான் இதுவா?
அதான் அல்லி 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 அனார்கலி.
அல்லி. இதில் வேற பாட்டு. இதில் வச்சிருவோம்.
ஓகே,
Navaratri க்குன்னே எங்கள் பாரிஜாதம் நிறையா மொட்டு வச்சிருக்கு.
அங்கே ஒன்று பூக்கிற கண்டிஷனில் இருக்கு பாருங்க.
அதனால் Navaratri க்கு டெய்லி வாசினி பாப்பாவுக்கு வாசனையான பாரிஜாதம் ரெடி ஆயிரும்.
லெஃப்ட் சைடில் லெஃப்ட் சைடு ரெடி ஆகிட்டு.
ஸோ ஒவ்வொரு நாளுக்கும் கடம்பவன வாசினிக்கு
கடம்பவன வாசினி காணக்க ரூபி.
வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான். முக்கு ரொம்ப நிறைய மொட்டு வச்சிருக்கு. ஸோ நல்லா வளர்ந்து பூக்கணும்.
அதுவும் பாரிஜாதம் தானே?
ஆமாம், அதுவும் பாரிஜாதம் தான், இதுவும் பாரிஜாதம் தான்.
இது இது
எல்லாத்துலேயுமே மொட்டு இருக்குது. அதனால் Navaratri யில் நிறைய பூக்கும்னு நம்புகிறேன்.
இது எப்போ ஊற்றினாலும் கொஞ்சம் தண்ணி தாராளமாக ஊற்றுங்க.
இது வந்து இப்போ 20 நாள் ஆகும்னு அந்த பையன் சொன்னது. இப்போது நாங்கள் வேறு இவ்வளோ லேட் பண்ணியிருக்கோம். எங்கள் Navaratri யில் பாதியில் ஏதாவது ஒரு பூ பூத்துச்சுன்னா கூட ஹாப்பி தான். பார்ப்போம். பவழமல்லி பூக்க காணோம்.
தை மாதம் தான் பூக்கும். அது தெரியல, சீசன் நினைக்கிறேன்.
நிறைய வேலைகள் இருந்தாலும் இந்த மாதிரி செடி வைக்கிற வேலையும் கூடுதலாக வந்துருச்சு. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் பேரன்போடு ஒரு பையன் அனுப்பி வச்சுருக்கும்போது அதை வந்து இந்த டப்பை வாங்கி அதை வாங்கி ஏதாவது மறந்து மறந்து போயிடுவோம். 2 நாள் ஆயிடுச்சு இந்த பையன் கொடுத்து. சரி, நிறைவா தண்ணி ஊற்றணுமா?
ஓகே. ஆமாம், மொட்டை மாடி தண்ணி சூடாக வரும்.
ஊற்று.
ஓ, இந்த தண்ணியை ஊற்றி விட்ருவோம் சில்லு சில்லுன்னு.
ஊற்று,
நீங்கள் ஊற்றுறீங்களா?
நீ ஊற்று. எனக்கு பயமாக இருக்கு, செடி பூ வரலன்னா எனக்கு.
அது திட்டி எனக்கு விட்டுன்றீங்க.
அதெல்லாம் நான் திட்ட மாட்டேன்டா. Vaasinipapa, பட்டு பாப்பா, செல்ல பாப்பா, நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிறத ரெடி பண்ணிக்கோங்க.
சிவார்ப்பணம்.
இது என்ன தெரியுமா? டீ வேர். இது இதை வந்து அழகாக டெக்கரேட்டிவாக இப்படி பண்ணி அசாம்லெல்லாம் விற்பாங்க. ஃப்ரெண்டு பத்மா அவங்க வந்து எனக்கு அவங்க ஊர் ஷிஃப்ட் ஆகி போகும்போது கொடுத்தது. இப்படி அழகாக வேர் நல்லா வார்னிஷ் பண்ணி அப்படி ஒரு வேர். நான் ரொம்ப வருஷமாக அவங்க ஞாபகார்த்தமாக இதை வச்சிட்ருக்கேன். அனைவருக்கும் Navaratri நல்வாழ்த்துக்கள். நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் படியில் பொம்மைகளை அடுக்க போகிறோம். இந்த பொம்மை வந்து குறைஞ்சபட்சம் 90 வருஷத்துக்கு மேலே, நான் சொல்லியே 4-5 வருஷம் முன்னாடி நான் அப்படி சொன்னது. எங்கள் அப்பா சொல்கிறாரு 100 வருஷத்துக்கு மேலே இருக்கும்னு. எங்கள் அப்பாவோட அம்மா அவங்க காலத்தில் பயன்படுத்தின Golubommai. அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் பெயிண்ட் பண்ணி அப்படியே கொஞ்சம் மாடிஃபை பண்ணிட்டோம். இந்த குரங்கு பொம்மை வந்து எங்கள் பாட்டி வந்து அதை தான் முதல்ல வச்சுட்டு ஆரம்பிப்பாங்களாம். அவங்களுக்கு ஏதோ ஒரு சென்டிமெண்ட் ஸ்டோரி இருக்கும். இப்போ பாட்டி உயிரோடு இல்லாததுனால என்னால் தெரிஞ்சிக்க முடியல. எங்கள் குடும்பத்துக்கு குலதெய்வம் திருப்பதி பாலாஜி, பிள்ளையார் இந்த வீட்டோட தெய்வம். ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கக்கூடிய இந்த சிலையையும் வச்சுட்டு நான் தொடங்க போகிறேன். 30 முக்கோடி தேவர்களுடைய ஆசீர்வாதமும் முப்பெரும் தெய்வங்களுடைய தேவியருடைய ஆசீர்வாதமும் அருட்கடாட்சமும் எல்லாருக்கும் கிடைக்கணும். இங்கே வந்து நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, வாழ்க்கை எல்லா ஜீவராசிகளும் நன்மை உறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த Navaratri விழா இங்கே கோலாகலமாக தொடங்கப்பட இருக்கு. உங்களுடைய வாழ்த்துக்களையும் நான் எதிர்பார்க்குறேன். அன்னை மீனாட்சி அருளாட்சி புரியக்கூடிய நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் Pillayarveedu கொலு வீட்டில் எங்கள் அப்பா அம்மாவுடைய ஆசீர்வாதத்தோட எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்தவர்கள் எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணி எங்களுடைய நண்பர்கள், தோழர்கள், தோழிகள்னு எல்லாம் ஒன்று தான், பூவும் புஷ்பமும் ஒன்று தான்ற மாதிரி எல்லாரும் எங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்க இப்போ நான் முதல் பொம்மை எங்கள் பாட்டியோடைய ஞாபகமாக நான் வச்சிருக்கிறேன் இந்த பொம்மையை வைக்கிறேன். வாசினியின் வர்ண Navaratri இனிதே தொடங்குகிறது.
ஒரு 2 மணி நேரம் மெனக்கடலில் அம்மன் சிலைகளை மட்டும் வச்சுட்டேன். இன்னும் நிறைய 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 இருக்குது. இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. அல்ல அல்ல குறையாமல் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரில, பார்ப்போம். கீழே மட்டும் இல்லை, மேலேயும் ஏராளமாக இருக்குது. எப்படி செட்டில் பண்ணுறது என்னன்னு தெரியல. நாளைக்கு தான் யோசிக்கணும். நிறைய இருக்குது, அப்படியே தான் இருக்குது. மேலே வச்சுருக்கிறதும் அப்படியே இருக்குது. மாடியில் ஒரு தீமும் ஏற்பாடாகலை. இன்னும் left with 2 days only. 2 நாள் தான் இருக்குது. என்னடா பண்ண போகிறோம்?
பண்ண வேண்டாம், அப்படியே ஜாலியாக.
அதான் என் பிள்ளைங்க அப்படி தான், எதுக்கும் அசராதுங்க.
ஆமாம், என்ஜாய் பண்ணணும். வருஷத்தில் ஒரு தடவை வருது, 9 நாள் நடக்குது.
ஆமாம், இது ஒரு திருவிழா இல்லையா, கல்யாண களை கட்டிடும்.
ம்.
ஸோ யாருமே வந்து ஒரு மாதிரி உடம்பெல்லாம் வலிக்க தான் வலிக்குது, கை கால்லாம் ஓச்சலாக இருக்கும். ஆனால் மனசில் அப்படியே ஒரு பிரவாகமாக ஒரு சந்தோஷம் வரும்.
நாங்கள் அப்படியே எந்திரன் ரோபோட் மாதிரி தூங்கி எந்திரிச்சு ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் ஆகிடுவோம்.
அவ்வளோதான். சும்மா லைட்டாக பார்த்துக்கோங்க. அப்பாடி அம்மான் இருக்க மாதிரி சக்தி கொடு. அவ்வளோதான்னு நினைக்காதீங்க, இன்னும் இருக்கு. இவ்வளவையும் அடுக்கணும்.
நாளைக்கு 8 மணிக்கு எந்திரிக்கிறேன்.
என்ன பண்ண போறேன்னு தெரில. இன்னும் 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 இவ்வளோ பொம்மைகளை எங்கே எடுக்கிறது, எப்படி எடுக்கிறது? இதில் ப்ரொமோ கொடுங்க மேடம்னு வந்து ஒருத்தர் ஃபைபர் டால்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு போயிருக்காரு. அதை பார்க்கணும். இவங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் மாற்றணும். Vaasinipapa இங்கே வந்துட்டாங்க.
ஏய், ரோஸ் கலர் புடவை.
ஸோ இன்னும் இந்த செட்டப்லாம் ஜஸ்ட் இப்படியே இருக்குது. இந்த இதில் இவ்வளோ இருக்குது. இதெல்லாம் வேறு என்ன பண்ணணும்னு.
இதெல்லாம் சாம்பிள், நாளைக்கு தான் பார்ப்பீங்க.
ஆமாம், இன்னும் நான் எப்படி முடிக்கிறதுன்னு தெரிலங்க. பண்ணுவோம். இந்த வருஷம் திருச்செந்தூர் முருகன் செட்டு நான் வந்து வைக்கிறேன், சூரசம்ஹாரம் வைக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த முருகப்பெருமான் இங்கே இருக்கார், அண்டு இவரும் இங்கே இருக்கார். ஸோ இந்த செட்டை நான் ரிவீல் பண்ண விரும்பலை. நீங்கள் நாளைக்கு மதியம் அல்லது நாளைக்கு மாலைக்குள்ளே என்னோடய ஃபுல் வீடியோ 1.5 மணி நேரம் போகும்னு நினைக்கிறேன். ஃபுல் செட்டப் எங்களுடைய ஒரு வருஷ உழைப்பு வெளிப்பட்டுரும். ஸோ அது வரைக்கும் பொறுத்துட்டுருங்க. முருகர் சிலைகள்லாம் இந்த பக்கம் வச்சுருக்கேன். இனிமேல் எதையும் ரிவீல் பண்ண முடியாதுங்கிற ஒரு நிலையில் நான் இருக்கேன்.
வாசல்லையும் ஓரளவுக்கு கரெக்ஷன்ஸ் பண்ணி இந்த பக்கம்லாம் கொஞ்சம் சிலைகளை அடுக்கியிருக்கேன். அண்டு இங்கே இப்படி இன்னும் க்ளீனிங் எல்லாம் போகலை. ஸோ இந்த கொலு மண்டபம் இப்படி இருக்குது. நேத்தியே நீங்கள் ஓரளவுக்கு பார்த்தீங்க. இன்னும் கொஞ்சம் அந்த கூடையில் இருக்கிறதெல்லாம் ஃபில் பண்ணி ஆகணும். நாளைக்கு அமாவாசை எல்லாமே ரெடி ஆகணும். அங்கங்கே பார்சல் பிரிக்காமல் இருக்குது. இவங்க வாஸ்துலட்சுமி, கிரகலட்சுமி இப்படி. நாளைக்கு அமாவாசை வீடியோ ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன். இன்னமும் அங்கங்கே திங்ஸ் வந்து இப்படி கடந்துட்டுருக்கு, இப்படி கிடக்குது. என்னத்தை நான் பண்ணேன்னு தெரியல. ஸோ ஓரளவுக்கு இப்படி காட்டிட்டு வர்றேன். அண்ட் வந்து இந்த ரெண்டு ரூமுக்குள்ளே தான் எங்களுடைய வாழ்க்கை இருக்கும். ஓகேவா? இது தியாகம் இல்லை, சமர்ப்பணம். இவன் விக்னேஷ் தூங்கிட்டு இருக்கான், சாரி, அதெல்லாம் காட்டினா கொன்றுவான். அந்த ரூமுக்குள்ளே எல்லோரும் புகுந்துக்கணும். இங்கே பாருங்கள், இது வந்து இப்படி இருக்குது. பாப்பா இங்கே தான் தூங்குறா. இந்த ரூம்லேயே நானும் பாப்பாவும் தூங்கிக்கிறோம். விளக்கெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து இன்னும் பெரிய பெரிய விளக்குகள் என்ன ஏற்றணுமோ அதெல்லாம் ரெடி பண்ணணும். நகையெல்லாம் இன்னும் எடுத்து வச்ச பாடு இல்லை. இந்த அலங்காரத்துக்கு தேவையான பேக்ட்ராப் இதெல்லாம் வந்துட்டுருக்கு. ஸோ இப்படி இருக்குது. இந்த ரூமுக்குள்ளே தான் அடியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா சாமானியும் வச்சுக்கிட்டு இந்த ரெண்டு ரூமுக்குள்ளே தான் நாங்கள் வாழ்ந்துக்கணும். வேறு வழி கிடையாது இந்த நேரத்தில். இதுதான் நிலமை. கிச்சன் பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே பயங்கரமாக Navaratri நைவேத்தியங்கள்லாம் ரெடி ஆகும்போது அது பயங்கரமாக இந்த இடத்துல ஆயிரும். வெத்தலை பாக்கு ரெடி பண்ணுறது அது இதுன்னு எல்லா இடத்துலையும் வேலைகள் இருக்கும். இன்றைக்கி ஒரு நாளைக்குள்ளே எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி பெருக்கி தொடச்சி மாப் போட்டு எல்லாம் பண்ணி பக்கா பண்ணி ஆகணும். பண்ணிடுவேன், கண்டிப்பாக பண்ணிடுவேன். வாசினியின் வர்ண Navaratri மிக கோலாகலமாக நாளைக்கு தொடங்கிடும். இன்னும் பூஜா ரூமும் ரெடி ஆகலை. இன்றைக்கி Vaasinipapa எங்கே காணோன்னா அலங்காரம் பண்ணிவிட்டு அழகாக நேற்று அபிஷேகம் சூப்பராக பண்ணியாச்சு. சூப்பராக பண்ணி அலங்காரமும் சூப்பராக பண்ணிக்கிட்டு அவள் வந்து அழகாக உட்காந்துட்டா ஹாலில். ஸோ மீதி வேலையெல்லாம் தான் நடக்க வேண்டியது இருக்குது.
என்னோடய பிராஸ் கலெக்ஷன்ஸ் வந்து குத்து விளக்குகள்லாம் இங்கே இருக்கிறது. இங்கே பூஜை திங்ஸ் எல்லாம் இதை வந்து இந்த குத்து விளக்கு வைக்கிற இடம் தான் இது. அதெல்லாம் எடுத்துகிட்டு புடவையை அடுக்கி வச்சுருக்கேன். என் ரூமு மாடியில் இருக்குது, பட் இப்படி வச்சுருக்கேன். இப்படி நிறைய விளக்குகள், இந்த பக்கம் நிறைய விளக்குகள், இந்த பக்கமும் நிறைய பூஜை சாமான், இங்கேயும் நிறைய விளக்குகள், இங்கேயும் நிறைய விளக்குகள். அதுக்கப்புறம் மேலே சிலைகள்லாம் நிறைய பேக் பண்ணி வச்சுருக்கேன். அதெல்லாம் இப்படி இருக்குது. ஸோ பிராஸ் கலெக்ஷன்ஸு ஒரு தடவை நான் ஃபுல் வீடியோவாக அந்த கார்த்திகை சமயத்தில் அப்படி கொடுக்கலாம். இது வரைக்கும் இந்த இடத்த நாங்கள் யூஸ் பண்ணதே கிடையாது. முதல் முறையாக நிர்விக்னலட்சுமி இல்லத்தோட வரலாற்றில் இந்த இடத்துலையும் வேலை நடக்குது.
மரத்தை வெட்டுங்க முதல்ல.
ஸோ
ஒரு ஆள் ஒரு ரெண்டு பேரும் இங்க இருந்தா போதாதா? யாருன்னா அவர் வெட்ட சொல்லு, ரெண்டு பேர் பண்ண முடியாதுல்ல.
இங்கே வந்து என்ன வரப்போகுது, இது ஒரு பால்கனி, அதனால் அங்கேயும் பண்ணுறோம்.
ஒரே ஒருத்தர் அவ்வளோதான். பெருசா தான் நீ இது இப்போ என்ன அவ்வளோதான், அப்படியே விட்டுடலாமா?
பாருங்களேன், வீட்டில் எல்லா இடமும் நீக்கமர நிறைஞ்சிருக்கு.
இதில் கட்டணுமா?
எத்தனை பூ பூத்துருக்கு பாருங்க. Navaratri கோலாகலம், அதனால் நிறைய பூ.
கத்தி எங்க இருக்கு?
ஒரு ரூமில் இந்த மாதிரி செக்கச்சக்கான்னு லைட்டிங் இருந்தால் நல்லா இருக்கும்ன்ட்டு லைட்டிங் ஒர்க்கை மட்டும்தான் பண்ணியிருக்கு. இன்னும் இந்த இடத்துல ஒன்றும் வரல. ஒவ்வொரு வருஷமும் ஒரு தீம் இங்கே வரும். அதில் முதல் முதல்ல வந்து ஒரு ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் போட்டிருந்தேன் ஒரு செட்டப்பு. அது வந்து தோட்டாதரணி ஆர்ட் டைரக்டர் அவரோட அசிஸ்டன்ட் ஃபஸ்ட்டு பண்ணி கொடுத்தாரு. அப்புறமா ஐயப்பன் அவர்கள் நம்ம லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் அவர் தான் எனக்கு எல்லா தீமும் பண்ணி கொடுத்துட்ருக்காரு. ஸோ இந்த இடத்துலையும் என்ன தீம் வரப்போகுதுன்னு கெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, ஓகேவா? லைட்டிங் மட்டும் நடந்திருக்கு, உங்களால் கெஸ் பண்ண முடியுதா பார்ப்போம். இன்றைக்கான லஞ்ச் வந்து 6 பேருக்கு கோபி 65, மஷ்ரூம் பிரியாணி, ஆனியன் ரைத்தா. இது வந்து ப்ரமோக்காக சிற்பக்கலா அவங்க கொண்டு வந்து ப்ராடக்ட்ஸ் கொடுக்கும்போது இந்த ஸ்வீட்ஸ் வந்து ஸ்வீட்ஸும் மிக்சரும் கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் சேர்ந்து வச்சு சாப்பிட வேண்டியதுதான். அந்த மாதிரி இதெல்லாம் வந்திருக்கு. வீட்டில் டீ மட்டும்தான் போட்டுக்கிறோம், மற்றதெல்லாம் வெளியில் தான். இன்றைக்கி ஒரு 6 பேர் வீட்டில் சாப்பிட்ணும். ஸோ அதுக்கான ஃபுட் தான் இப்போ வந்திருக்கு.